நிறைய ஆண்கள் நினைப்பாங்க, நம்ம பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது, எல்லா ஆண்களையும் மாதிரி பெரும்பாலான ஆண்கள் இப்போ வந்து மனித தன்மை இல்லாமல் பெண்களிடம் நடந்து கொள்ளக்கூடாது என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களை மீறி பெண்களை அடிமைப்படுத்துகிற அந்த உணர்வு ஆண்களிடமிருந்து வந்துவிடும். உடனே அவர்கள் என்ன நினைப்பார்கள், ஆனால் ஆண் சர்வாதிகாரம் என்பது பெண்களை அடக்கி ஆள வேண்டும் என்கிற உணர்வு என்பது ஆண்களுக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறது என்று ஆண்கள் நினைப்பார்கள். அதற்கு முதல்ல வந்து இப்போ வந்து மற்ற ஆண்கள் மாதிரி நம்ம நடந்துக்கக்கூடாது, பெண்களுக்கு சமத்துவமான உரிமை கொடுக்க வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஆண்கள் ஆண்கள் கூட பெண்களை அடக்கி ஆளுகிற அந்த சூழலுக்கு உட்படுவதற்கு என்ன காரணம் என்பதை அந்த ஆண்கள் யோசிக்க வேண்டும். அதாவது பெண்களை பணத்தை சம்பாதிப்பதற்கு வேலைக்கு அனுப்ப வேண்டும். பொருளாதாரத்தை பொருளாதார ரீதியாக ஆண்களை சார்ந்திருப்பதற்கு பெண்கள் பெண்களை அனுமதிக்கக்கூடாது. அதாவது யாருக்கு நான் இதை சொல்கிறேன்னா, பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்க வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஆண்களுக்கு நான் இந்த இந்த அறிவுரையை கூறுகிறேன். ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க, ஆண்கள் நினைக்கிறாங்க, நம்ம வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்கள வந்து மதிக்கணும், ஆண்களுக்கு சமமாக மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஆனால் அவங்கள மீறி வந்து பெண்களை வந்து அடக்கி ஆள வேண்டும், பெண்கள் மீது கோவப்பட்டு ஏதாவது திட்டுறது அல்லது பெண் அப்போ அந்த மாதிரியான உணர்வுகள் ஏன் வருது அப்படின்னு அந்த ஆண்கள் குழம்பி போவார்கள். அப்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஆண்கள் வந்து அவர்களை சார்ந்து வாழ்கிற பெண் பெண்களுக்கு பொருளாதார ரீதியாக இலவச உதவி செய்து கொண்டிருப்பார்கள், சலுகைகள் அலி சலுகைகள் அளித்து கொண்டிருப்பார்கள். அதாவது அந்த ஆண்களுடைய மனைவி அல்லது அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை வேலைக்கு போகாமல் இருக்கலாம், வீட்டிலே இருக்கலாம். இந்த மாதிரியான காரணங்கள் தான் வந்து அந்த ஆண்கள் கூட, அதாவது பெண்களுக்கு சமத்துவ உரிமை அளிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஆண்கள் கூட பெண்களுக்கு உரிய மரியாதையை அளிக்க முடியாமல் குழம்பி போவார்கள். அந்த குழப்பத்தை தவிர்க்க வேண்டுமென்றால் இதை செய்தால்தான் அதை நடக்கும். என்னென்னா, பணத்தை சம்பாதிப்பதற்கு பெண்கள் பெண்கள் வேலைக்கு போகணும். இப்போ ஆண்கள் இப்போ தங் பெண்கள் தங்களுடைய பொருளாதாரத்திற்காக ஆண்களை சார்ந்து வாழக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனம் அதை இதை அலட்சியப்படுத்திட்டு நீங்கள் பெண்களுக்கு சமத்துவ உரிமையை வழங்கவே முடியாது. அதாவது ச பெண்களுக்கு சமத்துவ உரிமையை வழங்க வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஆண்கள் கூட பெண்களுக்கு மதிப்பளிக்க வேண்டுமென்றால் நான் சொல்கிற கடமை செய்தாக வேண்டும். பெண்களை வந்து ஆண்களை சார்ந்து இருக்கக்கூடாது, அதாவது பொருளாதார தேவைகளுக்காக. அப்போ அப்போ தான் வந்து பெண்களால் பெண்களை மதிப்பதற்கு பெண்களை மதிக்க வேண்டும் என்று நினைக்கிற ஆண்களால் முடியும்.
பெண்களை மதிக்கணும், அடிமையாக நடத்தக்கூடாது அப்படின்னா முதல்ல பெண்களுடைய தகுதியை உயர்த்தணும். அப்போ தான் வந்து அவங்கள பார்த்தா கொஞ்சம் பயம் வரும், மரியாதை வரும். அவங்க வந்து வேலைக்கு போகாமல் இருக்கும்போது அவங்கள பார்த்தா நமக்கு பயம் வராது, ஆண்களுக்கு ஒரு மரியாதையும் வராது. அப்போ கோபம்தான் வரும்.
ஏன்னா மரியாதைங்கிறது வந்து நம்ம ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து நம்மை சார்ந்தது மட்டுமல்ல, அந்த மரியாதைக்குரிய அவரோட அவர்கிட்ட எந்த அளவுக்கு மரியாதை இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம அவரை சார்ந்தது. அப்போ அவங்கள மரியாதை அவரை வந்து மரியாதைக்குரியவராக இருந்தால் மட்டும்தான் நம்ம மரியாதை கொடுப்போம். அவர்கிட்ட மரியாதையே இல்லை அப்படின்னா அந்த மரியாதை என்பது ஒருதலை பட்சமானது. அது சும்மா செயற்கையாக நாமளே நம்ம நமக்கு நாமே சொல்லிக்கொள்கிற ஒரு பொய்யாக தான் இருக்க முடியும். அதனால் ஒரு சில சமயத்தில் உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம் என்பது வந்துவிடும். அதெல்லாம் ஒரு நடிப்பு தான் அது. ஒரு பெண் மரியாதையாக மரியாதைக்குரியவராக உரியவராக இல்லாத பட்சத்தில் அவருக்கு மரியாதை கொடுப்பது ஒரு ந நடிப்பாக தான் இருக்க முடியும். அப்போ வந்து அவ அவளுடைய தகுதியை உயர்த்த வேண்டும். அவள் வந்து மரியாதைக்குரியவர்களாக குரியவளாக அவளை வாழ வைக்க வாழ்வதற்கு தடையாக இருக்கக்கூடாது. வேலைக்கு போகணும், சுயமாக சம்பாதிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு ஆணுக்கு மரியாதை இயல்பாகவே வரும். இயல்பான மரியாதை தான், நடிப்பு எதுவும் இல்லாத ஒரு மரியாதை. அப்போது ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு நாம் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அது வெறும் சாதாரண விஷயம் கிடையாது. வேலைக்கெல்லாம் வேலைக்கு போ வேலைக்கு செல்வதற்கு நிர்பந்திக்க வேண்டும். வேலைக்கு பெண்கள் வேலைக்கு செல்ல விரும்பும்போது அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. அதற்கு த நீ வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, வீட்டிலே இரு அப்படின்னு உட்கார வச்சுட்டு நான் உனக்கு மரியாதையும் கொடுப்பேன் அப்படின்னா அது வராது. இயல்பாக கோபம்தான் வரும் அவங்க மேலே. ஏன்னா அவங்க ஒரு வேலைக்கு போனால் தான் அவங்கள வந்து அவங்க வந்து மரியாதைக்குரியவராக இருக்க முடியும். ஒரு ஆண் வந்து வேலைக்கு போகலன்னா அவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஒரு பெண் வேலைக்கு போகலன்னா அவங்களையும் யாரும் மதிக்க மாட்டாங்க. அதனால தான் பெண்களை வந்து அடிமைப்படுத்துறதுக்கு பெண்கள் வேலைக்கு போகாதது தான் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் பெண்களை பெண்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், மற்ற ஆண்கள் மாதிரி நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் முதல்ல வந்து பெண் மதிப்புங்கிறது வந்து நீங்கள் கொடுக்கறது இல்லை, அது அவங்களா அவங்கக்கிட்ட இருக்கிறது. அதை நீங்கள் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மதிப்புங்கிறது வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அவங்க பெண்கள் வந்து வேலைக்கு போய் மற்றவங்கள மாதிரி சுதந்திரமாக வாழ்ந்து அவர்கள் அது ஒரு தகுதி, அவர்களே ஏற்படுத்தி கொண்ட ஒரு தகுதி. அந்த மதிப்பு தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. அவங்ககிட்ட இருக்கிற மதிப்பு காரணமாக தான் நீ அவங்ககிட்ட பணிவாக ப ஒரு பயத்தோட ஒரு மரியாதையோட நீ நடந்துக்கிற. நீ மதிப்புங்கிறது நீ அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. பெண்கள் வந்து ஆண்களுக்கு கொடுக்கறது இல்லை. பெண்கள் தான் போய் சம்பாதிக்கணும், அந்த மதிப்பை சம்பாதிக்கணும். தங்களுக்குரிய மதிப்பை போய் வெளியில் போய் சம்பாதிக்கணும். பணத்தை சம் பணம் பணம் புகழ், இந்த ரெண்டுமே மதிப்புன்னா என்னென்னா பணம் புகழ். ஊதியம் என்றால் என்னவென்றால் ப பணம் ஐம்பது சதவீதம், புகழ் ஐம்பது சதவீதம். இது ரெண்டு தான், ரெண்டும் சேர்ந்தது தான் ஊதியம். வெறுமனே திருடி திருடுறோம். ப இப்போ பணம் நமக்கு தேவையான பணத்தை முறையான வழியில் போய் நம்ம சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கும் போது நமக்கு புகழும் கிடைக்குது. அதுவே அதே பணத்தை நம்ம திருடுறோம் அப்படிங்கும்போது வெறும் பணம் மட்டும் தான் கிடைக்குது, புகழ் அங்கே கிடைக்கல, இகழ்ச்சி கிடைக்கும். அதனால் இப்போ ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நீ நினைக்கிற அப்படின்னா மரியாதை நீ கொடுக்க தேவையில்ல, அவங்களா அதை ஏற்படுத்திக்கணும். அவங்க ஏற்படுத்துறதுக்கு நீ தடையாக இருக்கக்கூடாது. அவங்க வே அவங்க அவங்க தகுதியை உருவாக்க வேண்டும். உருவாக்கி அவங்க அவங்க அவங்களுக்கான தகுதியை ஏற்படுத்தும் பொழுது நீ அந்த அதற்கான மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அப்போ அப்படி தான் வந்து நீ ஒரு பெண்ணுக்கு மரியாதையை, என் உங்கள் மனைவிக்கு நீ மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறியா? அப்போ அவளுடைய மரியாதையை உருவாக்கு. போய் வேலைக்கு போக சொல்லு, நிர்பந்திக்கணும். வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொ போக மாட்டேன்னு சொல்கிற பெண்கள் இருக்காங்க, அவங்களையும் போக சொல்லி வேலை வேலை பார்க்க வச்சு அப்போ அதன் மூலம் வேறு வழியே இல்லை. நீ வேலைக்கு போயிட்டாங்கனாலே உனக்கு பெண்களை பார்த்தா உனக்கு பயம் வந்துடும், மரியாதை தானாக வந்துடும். நீ கொடுக்காமலாம் இருக்கவே முடியாது, கொடுத்து தான் ஆகணும். அதனால் மரியாதைங்கிறது பெண்கள் வந்து அவர்கள் போய் உருவாக்கணும், தனக்கான மரியாதையை தேடி சம்பாதிக்கணும் இந்த சமூகத்தில். அப்படி சம்பாதிச்சாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை ஏற்படும் பொழுது அதற்குரிய மதிப்பை நீ கொடுத்து தான் ஆகணும், அதற்குரிய மரியாதையை நீ கொடுத்து தான் ஆகணும். அதனால் மரியாதைங்கிறது நீ கொடுக்கறதில்ல, அவங்களா ஏற்படுத்திக்கிறது. இவங்க நினைக்கிறான் மரியாதைங்கிறது கணவன் என்ன க ஒரு ஆண் என்ன நினைக்கிறான், மரியாதைங்கிறது நாம் பெண்களுக்கு கொடுப்பதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அவங்க போய் சம்பாதிக்கணும், அதுக்கு வெளியில் போய் சம்பாதிக்கணும். வெளியில் போய் சம்பாதிக்காமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு அப்படிப்பட்ட பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறேன் மதிப்பு கொடுக்குறேன்னா இல்லாத மதிப்பை நீ எங்கே போய் கொடுப்ப?